மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4வது வார்த்தை. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பாருங்கள், தேவன் நம்மை ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக உங்களையும் என்னையும் தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார். நிறைய நேரம் தோல்விக்கு மேல தோல்வி, பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை, எல்லாம் இழந்து விட்டேன் என்று சொல்லி கூட நீங்கள் பலவிதத்திலே குழம்பி கொண்டோ துக்கத்தோடு கூட, ஆமென், வேதனையோடு கூட இருக்கலாம். ஆனால் இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, உங்களுக்குள்ளே நான் ஒரு ஜெயத்தை வைத்திருக்கிறேன். அந்த ஜெயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எப்படி என்றால், விசுவாசம் என்கிற ஒரு ஆயுதத்தின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நம்மளுக்கு பெயர் விசுவாசி என்று இருக்கிறது, ஆனால் நமக்குள்ளே விசுவாசம் இல்லை. பாருங்கள், கர்த்தர் நம்மை உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயத்தினாலே நம்மை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் அப்படி என்றால், இந்த விசுவாசம் வருகிறதே ஒரு பெரிய கிஃப்ட். அதுவே ஒரு பெரிய, எப்படி சொல்ல போனால், நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம், நமக்கு கிடைச்சிக்கிற ஒரு வரம். நிறைய பேரு விசுவாசிக்கவே மாட்டாங்க. ஆவிக்குரிய வரங்கள்ல 9 வரங்கள்ல பாத்தீங்கன்னா விசுவாசம் என்பதும் ஒரு வரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கலாம். நன்றாக பார்ப்பீர்கள் என்றால் இந்த விசுவாசம் நமக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆண்டவர் நமக்குள்ளே அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையாகிய அந்த விசுவாசத்தை வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் விசுவாசத்திலே சோர்ந்து போயிருக்கலாம். பல காரியங்களை குறித்து யோசித்து யோசிச்சு விசுவாசமே இல்லாத ஒரு இடத்துல நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உலகத்தை ஜெயிப்பீர்களேயானால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் ஜெயிக்க முடியும். உலகத்தை ஜெயிப்பீர்களேயானால் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஜெயிக்க முடியும். உலகத்தை நீங்கள் ஜெயிப்பீர்களேயானால் உங்கள் குடும்பத்திலே அடிக்கடி வரக்கூடிய சமாதான குறைவுகளை நீங்கள் ஜெயிக்க முடியும். உலகத்தையே ஜெயிப்பீர்களேயானால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை உங்களாலே ஜெயிக்க முடியும். உலகத்தையே ஜெயிப்பீர்களேயானால் உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற ஆயுதங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆயுதமாகிய விசுவாசத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். உங்களிடத்துல விசுவாசம் இருக்கிறதா? தேவன் எனக்கு இந்த காரியங்களில் நன்மை செய்வார், இந்த காரியத்திலே கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்று நாவினாலே அறிக்கையிட்டு இருதயத்திலே விசுவாசிக்காமல் போய்விடுகிறீர்களா? இன்றைக்கு உங்களை நீங்களே சரி செய்து கொள்ள, உங்களை நீங்களே சீர்தூக்கி பார்க்க, இன்னும் விசுவாசத்திலே வளர ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உற்சாகப்படுத்துகிறேன்.
ஆண்டவர் பாருங்க, நம்மை எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஆண்டவர் பிரித்தெடுத்ததுக்கு நோக்கம் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ. அநேக நேரங்களிலே மனுஷர்கள் நம்மை தோற்கடிப்பார்கள், அநேக நேரங்களிலே சூழ்நிலைகள் நம்மை தோற்கடிக்கும், நம்முடைய சரீரம் தோற்கடிக்கும், பாவம் நம்மை தோற்கடிக்கும். ஆனால் அந்த இடத்திலும் கர்த்தர் நமக்கு விசுவாசத்தை கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, தாவீது பாருங்க, அவனுக்கு சரீரத்துல அந்த ராஜ தோரணை இல்ல, ஜெயிக்கக்கூடிய அந்த தோரணை இல்ல, எல்லாருக்கும் முன்னாடி நின்று யுத்தம் பண்ணக்கூடிய தோரணை இல்ல. சொல்ல போனா அந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடிய ஆயுதத்தை தரித்து கொண்டு எல்லா அந்த போருக்குரிய அந்த ஆடைகளை உடுத்திக் கொள்வதற்கு கூட தாவீதுக்கு என்ன இல்லைன்னா பலன் இல்லை, தகுதி இல்லை. ஆனா அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. இந்த பெலிஸ்தியன் என் தேவனுடைய நாமத்தை எப்படி தூசிக்கலாம், நான் நிச்சயமா அவனை அடிப்பேன், நான் நிச்சயமா அவனை சாகடிப்பேன், கர்த்தர் அவன் ஜீவனை என் கையில கொடுப்பார் அப்படின்னு விசுவாசிக்கிறார். பலன் இல்லாம இருக்கலாம், உங்கள்கிட்ட படிப்பு இல்லாம இருக்கலாம், அழகு இல்லாம இருக்கலாம், அந்தஸ்து இல்லாம இருக்கலாம், ஆள் பலம் இல்லாம இருக்கலாம். ஆனா விசுவாசம் இருந்தால் போதும். தேவன் பேரிலே நீங்கள் விசுவாசத்தோடு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கேட்டிருக்கிறோம் கோலியாத்தை தாவீது ஜெயித்தார் என்று. ஆனால் நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய கோலியாத்தை ஜெயிக்க முடியாமல் இன்றைக்கு நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோமே. காரணம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அவிசுவாசம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உன் அவிசுவாசத்தை எடுத்து போடுவாயானால், என்னை பற்றின விசுவாசத்தினாலே உன் இருதயத்தை நிரப்புவாயானால், நடக்காதவைகளை நானே நடத்தி காண்பிப்பேன், செய்ய முடியாதவைகளை நானே செய்து முடிப்பேன். ஆமென். வராத காரியங்களை நானே வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதுதான் சொல்கிறார், உலகத்தை ஜெயிக்கக்கூடிய விசுவாசத்தை நான் உனக்குள்ள வைத்திருக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அந்த விசுவாசத்தை பிறக்க பண்ணுகிறவரே அவர்தான். அவரிடத்துல கேளுங்கள், ஆண்டவரே எனக்குள்ளே விசுவாசத்தை பிறப்பிக்க பண்ணும் ஆண்டவரே, நான் அடிக்கடி அவிசுவாசம் கொண்டு அநேக நேரத்துல சோர்ந்து போய் விடுகிறேன், இன்றைக்கு என்னை விசுவாசத்தினாலே நிரப்புங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் சொல்லுகிறேன், இன்றைக்கு நீங்கள் கையிடுகிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவார். நீங்கள் ஆலோசிக்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். இந்த நாள் முழுவதும் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள், உங்களை நீங்களே ஜெயிப்பீர்கள், உங்கள் பாவத்தை ஜெயிப்பீர்கள், உங்கள் பிரச்சனைகளை ஜெயிப்பீர்கள். ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.